என் அன்பு தமிழ் சொந்தங்களே ஒரு நாட்டை பிடிக்க வேண்டும் ஒரு பெரு நிலப்பகுதியினை தன்வயப்படுத்த வேண்டும் என்று திட்டமிடுபவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா குறிப்பிட்ட அந்த பகுதியில் தங்களது மக்கள் தொகையை பெருக்குவார்கள் நிலங்களை தங்கள் வசமாக்குவார்கள் வேலைவாய்ப்புகளை பறிப்பார்கள் தொழில் கட்டமைப்புகளை ஆளுமையை செலுத்தி படிப்படியாக அதிகாரத்தில் வந்து நிற்பார்கள் அந்த நிலப்பகுதியில் அவர்கள் இன்று எந்த ஒரு அணுவும் அசையாது என்ற சூழ்நிலை ஒரு நாள் உருவாகும் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு இங்கு வணிகம் செய்ய வந்தவர்கள் அப்படித்தான் இந்த நாட்டை தன்மையப்படுத்தினார்கள் தங்கள் வியாபார ஆளுமைகளை இங்கு செலுத்த தொடங்கினார்கள் படிப்படியாக நிலங்களை தன்மையப்படுத்தினார்கள் அதிகாரங்களை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்கள் ஆட்சியாளர்களை தங்கள் கை ஆட வைத்தார்கள் ஆனால் இவையெல்லாம் எப்படி சாத்தியமானது என்று நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் இங்கிருந்த ஒற்றுமையின்மை பிரித்தாளம் சூழ்ச்சி என்ற திட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் படிப்படியாக நிறைவேற்றினார்கள் ஒட்டுமொத்த நாடும் அவர்களது வசமானது அதே சூழல் தான் தமிழ்நாட்டில் படிப்படியாக நடத்தப்படுகின்றது அப்பொழுது மேற்கு நாடுகளில் இருந்து வந்தார்கள் இப்பொழுது வடக்கு பகுதியில் இருந்து வருகின்றார்கள் மிக எளிமையாக புரியும்படி கூறுகின்றேன் தமிழ்நாட்டை தங்கள் வசப்படுத்த வேண்டும் என்று வடநாட்டவர்கள் இணைக்கத் தொடங்கிவிட்டார்கள் அதற்கு முதல் கட்டமாக வடமாநில மக்களை இங்கு கொண்டு வந்து குவிப்பார்கள் அதற்கு இரண்டு வழி இருக்கின்றது ஒன்று அதிக மக்களை கொண்டு வந்து குவிப்பது மற்றொன்று அதிக பிள்ளைகளை பெற்றுக் கொண்டு இங்கு பல்கி பெருகுவது நடக்கிறதா இல்லையா யோசித்து பாருங்கள் இங்குள்ள இடங்களை விலை கொடுத்து வாங்குவார்கள் உள்ளூர் விலையை விட அதிக பணம் கொடுப்பார்கள் அதனால் வடநாட்டவர்களிடம் தேடிச் சென்று தங்கள் இடங்களை ஒப்படைப்பார்கள் அதிக விலை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்கள் பகுதியில் நடக்கின்றதா இல்லையா சிந்தித்து பாருங்கள் வியாபாரங்களில் தொழில் துறைகளில் தங்களது ஆதிக்கத்தை படிப்படியாக மேலெழுப்புவார்கள் அனைத்து தொழில்களும் அவர்களின் கட்டுப்பாட்டில் வரும் அல்லது இன்று எந்த தொழிலும் இயங்காது என்ற நிலை உருவாக்கப்படும் உங்கள் பகுதியில் நடக்கின்றதா இல்லையா சிந்தித்து பாருங்கள் அடிப்படை வேலைவாய்ப்புகளில் முதலில் இடம் பிடிப்பார்கள் படிப்படியாக அதிகாரமிக்க இடங்களையும் தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவார்கள் இது இப்படியே இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் தொடர்ந்து நடந்தால் இறுதியில் சொந்த மண்ணிலேயே நம் மக்கள் காலனி ஆதிக்கம் போலாகிவிடுவார்கள் இவற்றையெல்லாம் அவர்கள் செய்வதற்கு வழி செய்து கொடுப்பது யார் தெரியுமா நம் மக்களிடையே இருக்கும் ஒற்றுமையின்மைதான் பிளவுபட்டு கிடப்பதுதான் மறுபடியும் மறுபடியும் கூறுகின்றோம் தமிழ் என்ற ஒற்றை புள்ளியில் ஒன்றிணைந்து நில்லுங்கள் நம்முடைய அலட்சியத்தினாலும் அரசியல் புரிதல் இன்மையினாலும் எவ்வளவோ நிலப்பகுதிகளை இழந்திருக்கின்றோம் காவிரி தோன்றும் குடகுமலை பெங்களூரு எனும் பெங்களூரு திருப்பதி மூணாறு என்று எத்தனையோ தமிழ்நிலங்களை பறிகொடுத்திருக்கின்றோம் இன்று திருவண்ணாமலையை பழனியை நம்மிடமிருந்து தட்டிப் பறிக்க ஒரு பெருங்கூட்டம் அலைந்து கொண்டிருக்கின்றது இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் நாமும் இதைப்பற்றி கவலை இல்லாமல் இருந்தால் நாம் இருக்கும் இடமும் வதிக்கும் வீடுமனைகளும் ஒரு நாள் நம்மிடமிருந்து பிடுங்கப்படும் கடந்த சில தலைமுறைகளில் நம்முடைய ஒற்றுமையை நாம் தவறவிட்டதால் தான் இன்று தமிழுக்கே தொடர்பில்லாதவர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் அரசியலில் ஆளுமை செய்து வருகின்றார்கள் தமிழர்களை வந்தேரிகள் என்று பேசத் தொடங்கி இருக்கின்றார்கள் ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் தெலுங்கர்கள் என்று எல்லாம் மாதட்டி கொண்டு சுவரட்டி ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள் நம் வரலாற்றை அழித்து கல்வெட்டுகளை கரைத்து தமிழனத்தை தகர்க்க துடிக்கும் கூட்டம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வருகின்றது இனிமேலும் விழித்துக் கொள்ளாமல் இருந்துவிட்டால் விட்டால் இந்த இனம் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும் சிதறடிக்கப்பட்ட